பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
ஸ்கூல் பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போயிட்டு திருநங்கையாக மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணி அவங்கள வந்து இந்த மாதிரி பாலியல் தொழிலையோ இல்லை வந்து யாசகம் கேட்கறதுக்கு வந்து அனுப்புகிறாங்கன்னு சொல்லி சில சில விஷயங்கள்லாம் வந்து வந்துட்டுருக்கு. சொல்லுங்கள், இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஒரு திருநங்கையாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது இன்றைக்கி வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அந்த பாலியல் தொழில்ன்ற தாண்டி தான் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்கன்னா அது உண்மையா?
கண்டிப்பாக கிடையாது. படிக்காத திருநங்கைகள், கட்டமைப்புற திருநங்கைகள், அடங்காத திருநங்கைகள்லாம் நீ எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும், இப்படி வைக்கணும் கொள்ளணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. இருக்குதா இல்லைன்னு சொல்லவே
இன்றைக்கும் chennai யில் nungambakkam, வள்ளூர் கோட்டம் சைடில் வந்து ஒரு நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விடிய விடிய திருநங்கைகள் இன்றும் வந்து பாலியல் தொழிலுக்காக நிற்கிறாங்க.
இருக்கிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஸோ அதை தடுக்கிறதுக்கு அதை அவங்கள மீட்கணும்.
சரி, எதுவுமே வந்து தடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? சவுத்துலேருந்து ஃபஸ்ட்டு நார்த்துக்கு போனாங்க. நம்ம பெற்றவங்க வந்து நம்மளை பாத்திரக்கூடாது, ஒரு இடத்துல பிச்சை எடுக்கிறது வந்து பாத்திரக்கூடாது, ஒருத்தர் கூட போய் படுக்கிறது வந்து பெற்றவங்க நம்மளை பார்த்து அசிங்கமாக, நம்மளால வந்து அவங்களுக்கு அசிங்கமாக கூட சொல்லிட்டு தான் இந்த அவதாரமே இங்கே இருக்கக்கூட சொல்லிட்டு போயிடுவாங்க நார்த்.
வணக்கம் மேம். நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் திருநங்கைகள் வந்து ஒரு தரப்பினர் வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து டாக்டர், இன்ஜினியர், போலீஸ், ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு உயர்ந்த இடத்த வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, இன்னும் சாலைகளில் பாலியல் தொழில், அதே போல் வந்து யாசகம் கேட்குறது, பேருந்துகளில் பார்க்குறோம், ட்ரெயினில் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியும் ஒரு தரப்பினர் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு தரப்பு முன்னேறினாலும் இன்னொரு தரப்பு இப்படி தான் இருக்காங்க. இப்போ சமீப காலமாக இன்னொரு கான்ட்ரவர்சி என்ன இருந்திருக்குன்னா, இவங்க வந்து ஸ்கூல் பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போயிட்டு திருநங்கையாக மாற்றி அறுவை சிகிச்சை பண்ணி அவங்கள வந்து இந்த மாதிரி பாலியல் தொழிலையோ இல்லை வந்து யாசகம் கேட்கறதுக்கு வந்து அனுப்புகிறாங்கன்னு சொல்லி சில சில விஷயங்கள்லாம் வந்து வந்துட்டுருக்கு. சொல்லுங்கள், இது எந்த அளவுக்கு சாத்தியம்? ஒருத்தர் வந்து திருநங்கையை உணராத ஒருத்தவங்களை வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போய் திருநங்கையை மாற்ற முடியுமா?
சரி, இன்னைக்கு வெறு அதாவது ஒரு சின்ன அது நல்ல கொஸ்டின் ஆக்சுவலி. பட் ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கி நம்ம யூடியூப்லேயும் சரி, சேனல்ஸும் சரி, டிவிலையும் சரி, எத்தனை பேர் வந்து இந்த சட்டம் three seventy seven act clear ஆன பிறகு எல்ஜிபிடிக்யூ இவங்க வந்து இனிமேல்ட்டு வந்து சமமானவர்கள், மூன்றாவது பாலினம் வந்து எப்படி வந்து மேல் ஜெண்டர் ஃபீமேல் ஜெண்டர் அதே மாதிரி அந்த ஜெண்டர் அவங்க வாழலாம் சொல்லிட்டு அறிவித்த பிறகு, அந்த அறிவித்த பிறகு தான் நிறைய டிரான்ஸ்மென்னும் சரி டிரான்ஸ் உமனும் சரி திருநங்கைகளும் வெளியே வந்தாங்களே. அது வரைக்குமே அந்த பயத்தில் தான் இருந்தாங்க. ஸோ சட்டங்கள் வந்து ஸ்ட்ராங்காச்சு. நம்மளும் வந்து இந்த பூமியில் பிறந்தோம், இந்த பூமியில் வளர்கிறதுக்காக எல்லா விதமான வழியும் வந்து சட்டம் வந்து இன்றைக்கி அறிவிச்சதால தான் இன்றைக்கி எல்லாமே வெளியே வந்தது. முன்னாடிலாம் வந்து ஒரு ஆணும் ஆணும் ஒரு பெண் ஒரு ஒரு முத்தம் கொடுக்குறத யாரும் நம்ம பார்த்தே இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலே எத்தனை பேர் வந்து உட்காந்து பேசுகிறாங்க தைரியமாக. ஸோ அவங்களுக்குள்ள எல்லாத்துக்குமே அந்த பெண் தன்மையும் இருக்குது, கரெக்ட் தானே? பட் அதோட அந்த டிஃபிஷியன்சி லெவல் தான் வேறுபடும். அப்போ வேறுபடும் பொழுது அவங்களே கூட நாளைக்கு ஆண் ஆண் பெண்ணாக கூட மாறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் சிலவங்களுக்கு சிறு வயதிலே வந்து பெண் தன்மை அதிகமாக இருக்கும் பொழுது, இல்லை நம்ம பொண்ணாவே ஆயிடணும், ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் சொல்லிட்டு இதுதான் வந்து இது. அப்போ இது ரெண்டுமே வந்து அவங்கவுங்க கையில் தான் இருக்குது, நம்ம கையில் எதுவுமே இல்லை. பட் ஆனால் நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு கே பாய் வெளியே போகிறான், அவனா அவனும் வந்து எல்ஜிபிடியில் இருக்கிறான். ஒரு லெஸ்பியன் ஃபீமேல் வெளியே போகிறான், அந்த பெண்ணும் லெஸ்பியன் எல்ஜிபிடிக்யூவில் இருக்கும் பொழுது இதில் நீங்கள் எத்தனை பேரை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும்? அன்லெஸ் அண்ட் அன்டில் அவங்க வாயை திறந்து உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான். ஆனால் திருநங்கைகளுக்கு அப்படி கிடையாது. ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். கொஞ்சம் அப்படி கண்மை விட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக லிப்ஸ்டிக் ஒரு சின்ன பையன் போட்டு முடிஞ்சிச்சு கதை. ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். பட் ஆனால் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது பெருசு கிடையாது. அந்த திருநங்கை எப்போ வந்து அந்த ஃபேமிலியிலேருந்து அக்செப்டன்ஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பாக கிடையாது. அப்போ அந்த ஃபேமிலியில் அக்செப்டன்ஸ் பண்ண மாட்டாங்க, ஸ்கூலில் அக்செப்டன்ஸ் பண்ண மாட்டாங்க, இல்லை காலேஜில் அக்செப்டன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அதை கஷ்டப்பட்டு படித்து ஒரு வேலைக்கு போனாலும் அங்கேயும் அக்செப்டன்ஸ் கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையுமே கதவுகள் மூட தான் இருக்கும். ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் திருநங்கைகள் வந்து அக்செப்ட்னா அது இந்த கம்யூனிட்டி மட்டும்தான். ஏன்னா நம்மள மாதிரி அதுவும் ஒரு பிறவி, நம்ம மாதிரி எவ்வளோ கஷ்டப்படக்கூடாது சொல்லிட்டு அதை நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். அதை அக்செப்ட் பண்ண வர அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் தான் முதல்ல என்ன பண்ணுவாங்க, மனதளவில் ஒரு தைரியம் வந்துடும் அவங்களுக்கு. என்னென்னா பரவாயில்ல, நான் இது வரைக்கும் வந்து பார்த்த நபர்கள்லாம் வந்து ஆண் உடையிலையும் பெண் உடையிலாம் இருந்தாங்க, ஆண்கள் பெண்களை. இப்போ தான் முதல் தடவை வந்து நான் வந்து திருநங்கைகளோட சமுதாயத்துக்குள்ளே வரும்பொழுது நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட அந்த விதிமுறைகளுக்குள்ளே அவங்க வரும்பொழுது அவங்களுக்கு போல்ட்னஸ் வந்துடும், தைரியம் வந்துடும். அப்போது எல்லாம் வந்துச்சு, ஓகே, ஃபினான்ஸ் எப்படி வரும், வருமானம் எப்படி வரும், ஒரு வேளை சாப்பாடு எப்படி வரும்? சி அந்த காலத்தில் வந்து திருநங்கைகள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா ராஜ மரியாதையோடு வாழ்ந்தாங்க. அதாவது வந்து அரசா அர அரசர்களோட காலத்துலேயுமே சரி, இதிகாசங்களும் சரி, புராணங்களும் சரி, திருநங்கைகள் வந்து ஒரு தனித்துவம் வந்து தனிப்பட்ட மரியாதை இருந்தது. பட் ஆனால் ஆனால் அதுக்கப்புறம் முகல் எம்பையர்ஸ் வந்தது. அங்கேயும் வந்து என்ன ஆச்சுன்னா திருநங்கைகளுக்கு நல்ல ஒரு இதுதாங்க. பட் ஆனால் எப்போ பிரிட்டிஷர்ஸ் ஆட்சி வந்த பிறகு தான் ரொம்ப சட்டங்கள் கடுமையாச்சு. அதாவது ஜெண்டரையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு ஜெண்டர் இருக்கக்கூடாது, இது ஒரு அவமானம், இது ஒரு அசிங்கம், இது ஒரு இது சொல்லிட்டு ரொம்ப அடித்து துன்புறுத்தி கட்டுக்கொண்டு வந்துட்டாங்க. சி எத்தனையோ விஷயங்களை அவங்க வந்து அந்த மாதிரி கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. ஏன் நம்ம கோயில் இடிக்கலையா? நம்ம எத்தனையோ கோயில்கள் இடித்து தரமட்டமாக்குனாங்க, எத்தனையோ விஷயங்கள் அவங்க பண்ணாங்க, எத்தனையோ வந்து வேறு வேறு இது தூவி விட்டுட்டு போனவங்க, அதாவது எப்படி பயிர்களை தூவி விட்டு போனவங்க இன்றைக்கி வந்து அதெல்லாம் மரமாக செடியாக நிற்குது. ஸோ அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணும்போது அதில் இதுவும் ஒன்று, திருநங்கையோட அந்த ஒடுக்குமுறையும் ஒன்று. பட் ஆனால் இவ்வளோ நாள் கழித்து, இவ்வளோ போராட்டம் கழித்து, இவ்வளோ பிரச்சனை கழிச்சு தான் இன்றைக்கி வந்து சுதந்திரம். இப்போ த்ரீ செவன்டி செவன் ஆக்ட் எப்போ போச்சோ அன்னைக்கு தான் இந்த திருநங்கை சமுதாயம் உண்மையான சுதந்திரம். அப் நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? அது வரைக்கும் என் நாட்டோட சுதந்திரம் வந்து எங்களுக்கு ஒன்றுமே பண்ணல. ஏன்னா அந்த சட்டம் அப்படியே தான் இருந்தது.
இல்லை, இப்போ நான் கேட்ட கேள்வி என்னென்னா, வலுக்கட்டாயமாக யாரையா கொண்டு போய்
அதுதான் சொல்ல வரேன் நான், அதுதான் அடுத்து சொல்ல வரேன். இப்போ அது பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க, இப்போ தான் வந்து அவங்க ஆரம்பித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து உங்களை வந்து நாங்கள் வந்து மனிதர்களாக ஏற்றுக்கிறோம். அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் என்னவா ஏற்றுருந்தீங்க? எங்களை ஒரு ஜடப்பொருளாக தான் வச்சுருக்கீங்க. எந்த ஒரு பயன்பாடுலையும் இல்லாமல் எந்த ஒரு தரத்துலையும் இல்லாமல் வச்சதால் சாப்பாடுக்கு அந்த காலத்தில் திருநங்கை என்ன பண்ணாங்கன்னா சவுத்துலேருந்து நார்த்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே இன்றைக்குமே வந்து முகலையர்ஸோட அந்த கட்டமைப்பில் திருநங்கைகள் வந்து அப்படியே வாழ்ந்துட்டு வந்தாங்க காலம் காலமாக. அதை வந்து அந்த ஊர் மக்கள் ஏற்றுக்கினாங்க. பட் சவுத்தில் அதை ஏற்றுக்கல. அதனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா கடைக்கு போக ஆரம்பித்தாங்க. ஏன்னா வருமானத்துக்காக. என்ன நார்த்தில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து செக்ஷுவல் தொழில் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மகாராஷ்டிரா பம்பாயில் மட்டும்தான், அப்புறம் வந்து பூனேல, இது ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் செக்ஷுவல் இது பண்ணாங்க. ஆனால் அதுவும் வந்து இந்திரா காந்தி அம்மா பீரியட் இருக்கும் பொழுது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களுக்கு அந்த லைசன்ஸ் அப்போ வழங்கினாங்க. அதுக்கப்புறமா திருநங்கைகளும் அதில் போய் இணைஞ்சிக்கினாங்க. இதுதான் உண்மை. ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அப்போ சவுத்தில் இருக்க திருநங்கைலாம் ரொம்ப வந்து ரொம்ப டவுன்லேயே தான் இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் கூட மேலே வரவே இல்லை. அப்போ இவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க வாழ்வாதாரத்துக்கு. ஒன்று கடை கேட்குதல், இன்னொரு வாழ்வாதாரம் என்னென்னா பதாய். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாணத்துக்கு ஒரு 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 ஃபங்க்ஷனுக்கு, ஒரு காது குத்து விழாக்கு, இல்லை பிறந்த குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக திருநங்கைகள் போய் நடனம் ஆடி அந்த பதாய் சொல்லுவாங்க, அந்த அந்த டோலாக்கெலாம் வச்சு பாட்டு பாடி அவங்களுக்கு சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தாங்க. இது வந்து நார்த்தில் இருந்ததால் தான் முக்கால்வாசி திருநங்கைகள் சவுத்தில் யாருமே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து வருமானத்தின் அடிப்படையில் இங்கே எதுவுமே கிடையாது. ஏன்னா எங்கே போனாலும் கல்லால் அடிக்கிறதோ, அசிங்கமாக பேசுறதோ, திட்டுறதோ, அவங்களுக்கு ரொம்ப ஒடுக்குமுறை பண்ணதுனால தான் இவங்கெல்லாம் நார்த்துக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா நாட்கள் ஆக ஆக கொஞ்சம் சவுத்தில் வந்து எல்லாமே கடை கேட்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பாலியலில் இதெல்லாம் வந்து இப்போ தான், முன்னாடிலாம் கிடையாது. அப்போ இப்போ வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து எல்லாமே ஒன்று ஒன்றா இப்போ தான் கொடுத்துன்னு வரும்பொழுது வேலை வாய்ப்பில் வரும்போது திருப்பி லேக்கிங் ஆயிடுச்சு. புரியுதா உங்களுக்கு? இப்போது நீ வந்து உன்னை கையை நான் கட்டுறேன்னா எப்படி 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 கட்ட முடியும்? உங்ககிட்ட எதுவுமே இல்லாமல் கட்டுற வேஸ்ட்டு தானே. உங்ககிட்ட இருக்கணும், நான் கையை கட்டணும். உங்ககிட்ட வீடு வாசல் எல்லாமே இருந்து உனக்கு வருமானம் வந்து இப்படி கையை கட்டினா பரவாயில்ல. எதுவுமே இல்லாமல் கையை கட்டினா அவங்க சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? ஸோ நான் என்ன சொன்னால் இது வந்து கண்டினியூ ஆகாது. பட் ஆனால் மாற்றங்கள் கொண்டு வரும். எப்படி முன்னாடி இருந்த நிலைக்கும் இன்றைக்கி வந்து ஹோமோசெக்ஷுவல் சரி லெஸ்பியன் எவ்வளோ ஓப்பனாக வந்து நிற்கிறாங்க. நாங்கள் வந்து லெஸ்பியன் கப்புள்ஸ், நாங்கள் வந்து ஹோமோசெக்ஷுவல் கப்புள்ஸ். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையாது. அதெல்லாம் மறைக்க ம அதாவது இருந்திருக்கு, ஆனால் நம்ம முன்னாடி கொண்டு வரல.
திருநங்கைகள் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகிற பசங்களை வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றி இந்த மாதிரி அவங்க சுய லாபத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அங்கங்கே சில குற்றச்சாட்டுகள் வருது. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
சரி, இது முழுக்க முழுக்க தவறான குற்றச்சாட்டு. ஃபஸ்ட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தை காணாம போயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அவங்க. ஒரு குழந்தை எப்படி வந்து கிட்னாப் பண்ண முடியும்? அது எவ்வளோ பெரிய தவ தவறான ஒரு இந்த கொஸ்டினே ஃபஸ்ட்டு தவறு. அப்படி ஒரு விஷயமே இல்லை. திருநங்கைகள் திருநங்கைகளாக தான் வெளியே வருவாங்க என்றைக்குமே. திருநங்கைகள் வந்து ஒரு ஆண் ஒன் மாற்றவே முடியாது.
ஒரு ஆணை வந்து கட்டாயப்படுத்தி திருநங்கையை மாற்ற முடியாது.
அப்போ எப்படி ஒரு மாற்ற உனக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஒரு திருநங்கை கல்யாணம் பண்ணி ஒத்துக்குவியா? இல்லை ஒரு ஆணை வந்து கல்யாணம் பண்ணி ஒத்துக்குவியா? கிடையாது. புரியுது உனக்கு? ஆனால் இதே நீ விருப்பப்பட்டால் ஒரு ஆணோட இருக்கலாம், இதே நீ விருப்பப்பட்டால் ஒரு திருநங்கை இருக்கலாம். அது உன்னோட சாய்ஸ்.
உன்னோட விருப்பம். பட் சர்ஜரி என்பது சும்மா கிடையாது. ஏன்னா அது வந்து உடனே போய் கோழி அறுக்கிற மாதிரி கழுத்தை அறுக்க முடியாது. அது அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ், ஹாஸ்பிட்டலில் சைன் வாங்கணும், எ எவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது, பெற்றவங்ககிட்ட சைன் வாங்கணும். திரு திருநங்கை சமுதாயத்தை வந்து முதல்ல திருநங்கையாக சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கணும். புடவை கட்டுறவங்களாம் ட்ரெஸ்ஸு பண்ணவங்களாம் திருநங்கை கிடையாது, லிப்ஸ்டிக் போடுற மை போடுறவங்க திருநங்கை கிடையாது. அந்த மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க நிறைய பேர் வந்து. நான் அவங்கள பற்றி பேசல. ஏன்னா திருநங்கை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தான் தெரியும் நீ உண்மையான திருநங்கை இல்லையான்னு. இப்போ நைட்டில் திடீர்னு ஒரு ஆண்மகன் வந்து ஷேவ்லாம் பண்ணிட்டு தலையில விக்கி வச்சுட்டு ரோடு ஓரமாக மெயின் ரோட்டில் நின்று இல்லை ஹைவேஸில் நின்று ஒரு புடவை கட்டின்னு போனால் பார்க்குறவங்களாம் தெரியும், ஓ இவங்களும் திருநங்கை சொல்லிட்டு கிட்ட போவானுங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அடிச்சு பிடிச்சி நகையெல்லாம் பிடிச்சி ராபரி பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த பழி யார் மேலே வரும்?
அப்போ வந்து திருநங்கை சமூகத்தில் வந்து முறையான அறுவை சிகிச்சை பண்ணவங்களை மட்டும்தான் நீங்கள் திருநங்கையை ஏற்றுக்குவீங்களா?
ஏற்றுக்க முடியும், ஏற்றுக்குவோம் நாங்கள். இல்லைன்னா மற்றவங்க யாரையுமே நாங்கள் திருநங்கை ஏற்றுக்கவே மாட்டோம்.
அவங்க வந்து திருநங்கையாக மாற்று அறுவை சிகிச்சை பண்ணல, ஆனால் வந்து சேரீ கட்டிட்டு உங்கள் கம்யூனிட்டியோட இணைஞ்சாங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டீங்க.
வருவாங்க போவாங்க, அவ்வளோதான். அவங்களாம் வந்து என்றைக்குமே வந்து வேடந்தாங்கல் படம் தான் நாங்கள் சொல்லுவோம். நாங்கள் அவங்கள வந்து முழுசாக என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம். திருநங்கைகள் பார்த்தீங்கன்னா மூணு டிவிஷன் நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து ஜமாத்தோட சிஸ்டம், ஜமாத்துக்குள்ளே இருக்கிற திருநங்கைகளை மட்டும்தான் நாங்கள் முழுசாக ஃபஸ்ட்டு அங்கீகரிப்போம்.
யார் இந்த நாயக்குகள் கீழே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இரண்டாவது, சில திருநங்கைகள் வந்து படித்த திருநங்கை இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஜமாத் வந்து பிடிக்காது. பட் இருந்தாலும் ஜனா ஜமாத்தோட கட்டமைப்பில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதை வருவாங்க போவாங்க, அவங்களோட சுதந்திரம், இப்போ வேலைக்கு போவாங்க, அவங்க மற்றபடி அவங்க வாழ்வியலில் வந்து இருப்பாங்க, அவங்க அவங்களோட சுதந்திரம். சில திருநங்கைகள் வந்து வேறு வழியே கிடையாது, போக்கு இடமே கிடையாது. அப்பா அம்மா அடிச்சு துரத்திடுவாங்க, இல்லை அண்ணன் தம்பிங்க வந்து நீ இந்த பக்கம் வரக்கூடாது, சொத்து தர மாட்டாங்க, எதுவுமே தர மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் லெவல் நின்று போயிடும். பட் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏதாவது வாழ்வாதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு கடை கேட்கறதுக்கும் செக்ஷுவல் இது பண்ண அவங்களோட சாய்ஸ் தான் அது. இல்லை நீ வந்து வேறு மாதிரி நீ இருக்கணும்னா கூட அது உன்னோட முயற்சி தான் தேவை. இது ஜமாத்துக்கும் வாழ்வியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஜமாத் என்பது ஒரு கட்டமைப்பு, ஒரு கூட்டமைப்பு. சரி, ஜமாத்லேயும் வந்து எல்லாருமே வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லிடவும் முடியாது. ஏன்னா ஜமாத்தை நிறைய தவறுகள் நடக்குது. அந்த தவறுகளுக்கு வந்து ஜமாத் தலைவிகளுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. ஏன்னா ஜமாத் தலைவிகள் மேக்ஸிமம் எல்லாமே வந்து வயதானவர்கள், மூத்த திருநங்கைகள்.
ஆனால் அவங்களுக்கு வந்து திருநங்கைகள் வந்து மாதம் மாதம் ஒரு தொகை கொடுக்கணுன்ட்டு ஒரு இருக்கு.
அப்படிலாம் எதுவுமே இல்லை. அப்படிலாம் நான் கொடுத்துருக்கணும்ல, எனக்கு கொடுத்துருக்கணும். இப்போ எனக்கு எவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்க, நான் யார்கிட்டையும் வாங்கலையே. இந்நேரம் அதானே உண்மை. இப்போ எனக்கு நான் ஒன்று நான் கொடுத்துருக்கணும், நான் கொடுக்குறேன், என்னோட குருக்கு தரேன் இல்லைன்னு சொல்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ, ஒரு மாத்திரை செலவோ, இல்லை அவங்க வெளியே ஊருக்கு போகிறாங்க, ஒரு பெத்த தாய் தரமாட்டோமா நம்ம? ஒரு அம்மா நம்ம நாளை நாளைக்கு எங்கள் அம்மா வந்து ஒரு இடத்துக்கு கோயில் போகிறாங்கன்னா நான் கொடுக்க மாட்டேனா? இப்போ எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு நான் தர மாட்டேனா? அப்போது பெற்றவங்களுக்காக அந்த கடமையாக இருக்கும்பொழுது என்னை இந்த அளவுக்கு நிற்க வச்சிருக்காங்களே, எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணப்போ எவ்வளோ எனக்கு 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 எவ்வளோ வலி வேதனைகள் இருந்திருக்கும், எனக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் செலவு பார்த்துருப்பாங்க, என்னை தூக்கி உட்கார வச்சுருப்பாங்க, என்னை கொண்டு போய்ட்டு பாத்ரூம் கொண்டு போய் விட்டுருப்பாங்க, என்னை படுக்க வச்சுருப்பாங்க, எனக்கு எனக்கு வந்து எல்லாமே பண்ணியிருப்பாங்களே. அப்போ அந்த நன்றியை ஏன் மறந்துடுறாங்க? அந்த நன்றியை வந்து மறந்துறதால தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனையே. புரியுதா உங்களுக்கு?
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா மேம், இப்போ வந்து நம்மளுக்கு துணையாக இருந்தவங்களுக்கு வந்து நான் உதவுறேன், சக திருநங்கைகளுக்கு வந்து உதவுறேன்னு சொல்கிறீங்களே, ஆனால் ஒரு திருநங்கையாக இருந்து சக திருநங்கைகள் வந்து ஒரு பாலியல் தொழிலில் ஈடுபடுறாங்க, அவங்கள வந்து மீட்டு கொண்டு மீட்டு கொண்டு வரணும்னு.
அவ்வளோதான். கண்டிப்பாக கண்டிப்பாக. அ அதை தான் சொல்றேன். எல்லா திருநங்கைகளுமே அந் அந்த பேர் வந்து வராதுல்ல.
இல்லை, அது எல்லாருக்கும் இல்லை. ஆனால் ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ரொஃபஷனலாக இயங்கக்கூடிய ஒரு திருநங்கைகள் வந்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்குது, ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு லாயராக இருக்காங்க, டாக்டராக இருக்காங்க, அவங்க வந்து சக திருநங்கைகள் வந்து பாலியல் தொழில் ஈடுபடுறாங்கன்னா ஸோ அவங்கள அதுலேருந்து மீட்டு கொண்டு வரணும்னு ஏதாச்சும் திருநங்கைகளுக்குள்ள அமைப்புகள் இருக்கா?
எத்தனையோ அமைப்புகள் இருக்கு. பட் ஆனா சி இப்போ வந்து ஒரு லாயராக ஒரு திருநங்கை ஆகிறா, ஒரு ஒரு டாக்டர், இப்போ நானே ஒரு மாடல், எக்ஸ் மாடல்னு சொல்லிடலாம். என்ன மாடலானா நான் வந்து எப்படி போனேன் அந்த வழிபாதையில் மற்றவங்க வந்து அவங்க தான் விருப்பப்பட்டு வரணுமே தவிர்த்து நான் வந்து அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தான் இருக்க முடியும். இப்போ நீ வந்து
ஏன் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா மேம், ஒரு திருநங்கையாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அது இன்னைக்கு வந்து அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அந்த பாலியல் தொழில்ன்ற தாண்டி தான் வந்து இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்கன்னா அது உண்மையா?
கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. அப்சரா ரெட்டி எங்கே போய் பாலியல் தொழில் பண்ணா? She is my daughter. Shasha எங்கே போய் பாலியல் தொழில் பண்ணா? She is my daughter. Para I T company ப்ரொஃப ஐடியில் வந்து ஒர்க் பண்ணி நிற்கிறா. இன்றைக்கி அவள் assistant manager. She is my daughter. I am proud of them. இன்றைக்கி அவளுங்க எங்கே போய் நின்றாளுங்க? கிடையாது. மிலா என்னோட டாட்டர், அவள் எங்கே போய் நின்றா? இவங்களுக்கெல்லாம் அம்மா நான் தான். கேட்டு பாருங்கள், ஃபோன் அடிங்க இப்போ அவங்களுக்கு எங்கே போய் நின்றாளுங்க சொல்லிட்டு அடிப்பாளுங்க வந்து. அந்த மாதிரி தவறான ஒரு இது புரியுதா உங்களுக்கு? அதாவது படித்த திருநங்கைகளோடு இருக்கிற திருநங்கைகளுக்கு என்றைக்குமே வழிகாட்டி தான். படிக்காத திருநங்கைகள், கட்டமைப்புற திருநங்கைகள், அடங்காத திருநங்கைகள்லாம் நீ எனக்கு சம்பாதிச்சு கொடுக்கணும், இப்படி வைக்கணும் கொள்ளணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது, இருக்குதான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் ஆனால் எல்லாருமே அதனால் பேர் கெட்டு போகிறதுக்கு ஒரு காலமும் நான் விட மாட்டேன்.
எப்படி ஆண்கள் பெண்களை வந்து நல்லவங்க கெட்டவங்களும் இருக்காங்களோ அதே போல் திருநங்கைகளும் இருக்காங்க.
அதே தான் நான் சொல்ல, ஆ அதே மாதிரி தான். இப்போது என்னோட கட்டமைப்பு இருக்கிற திருநங்கைகள் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்க, ப்ரொஃபஷனலாக இருக்காங்க. I'm very proud of myself. இன்றைக்கி அவங்களுக்கும் என்னை பார்த்து சந்தோஷம். அவங்க எங்கே போனாலும் என் பேர் சொல்கிறாங்க, எங்கள் மம்மி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ அது அது வந்து நான் இதை ஜெயிச்சதால் தான் நான் அந்த வழியில் அவங்க வந்திருக்காங்க. நமிதா என்னோட பொண்ணு தான். இன்றைக்கி அவள் வந்து ஒரு வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபேமஸ் மாடல் அவள். அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தானே, எனக்கு பெருமை தானே, கரெக்ட் தானே?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா மேம், இவ்வளோ இவ்வளோ திருநங்கைகள் இவ்வளோ சாதிச்சு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணி ஒரு பெருமையாக இருக்குன்ட்டு.
ஆ
ஆனால் இன்றைக்கும் chennai யில் nungambakkam வள்ளூர் கோட்டம் சைடில் வந்து ஒரு நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விடிய விடிய திருநங்கைகள் இன்றும் வந்து பாலியல் தொழிலுக்காக நிற்கிறாங்க.
இருக்கிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ஸோ அதை தடுக்கிறதுக்கு அதை அவங்கள மீட்டெடுக்கணும்.
சி எதையுமே வந்து தடுக்க முடியாது. மாற்றங்கள் நாளாகும் கொண்டு வரதுக்கு. சி எத்தனையோ ஆஃபீஸ் இருக்கு, எத்தனையோ என்ஜிஓஸ் இருக்குது. ஏன் எத்தனையோ எத்தனையோ ஜமாத்தும் வந்து இன்னைக்கு என்ஜிஓட சேர்ந்து தான் செயல்படுது. ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஜமாத் வேற கிடையாது, என்ஜிஓ சிபோ ஃபவுண்டேஷன் வேற கிடையாது. இது சேர்ந்த கூட்டமைப்பு தான் ஜமாத். எந்த ஒரு விஷயமும் ஜமாத் வந்து அவங்களோட சேர்ந்து தான் கைகோத்து பண்ணும். ஏன்னா திருநங்கைகள் இல்லாமல் ஃபவுண்டேஷன், ட்ரஸ்ட், என்ஜிஓ எப்படி செயல்பாடு பண்ண முடியும்? நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? திருநங்கைகளுக்காக தானே என்ஜிஓ இருக்குது, திருநங்கைகள் தானே சிபிஓ இருக்குது, இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டி தானே இது இருக்குது. இவங்க இல்லைன்னா இது எப்படி செயல்பாடு பண்ண முடியும்? அப்போது இது வந்து ஒரு தவறான ஒரு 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 கண்ணோட்டம். ஃபஸ்ட்டு அது அப்படி கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு ரெண்டு பேர் செய்கிற தவறுகளால் அது வெளியே வரும் பொழுது ஃப்ளாஷ் ஆகுது.
ஏன்னா அங்கே அத்தனை பேர் நிற்கிறாங்க. இரவு நேரங்களில் நம்ம சாலையை கடக்கும்போது பார்க்க முடியுது.
கரெக்ட். சரி, நீங்களே போய் கேட்டுக்கலாமே. நீங்கள் எத்தனை பேர் நிற்கிறீங்களே, அந்த அத்தனை பேர் எத்தனை பேர் வந்து கம்யூனிட்டி வீட்டிலேருந்து வந்திருக்காங்க கேட்டு பாருங்க. கிடையாது. அவங்கவுங்க அவங்க பெத்த பெத்த அப்பா அம்மா வீட்டிலேருந்து வராங்க. முதல்ல ஏன் தெரியுமா சவுத்துலேருந்து ஃபஸ்ட்டு நார்த்துக்கு போனாங்க? நம்ம பெற்றவங்க வந்து நம்மளை பாத்திரக்கூடாது, ஒரு இடத்துல பிச்சை எடுக்கிறது வந்து பாத்திரக்கூடாது, ஒருத்தர் கூட போய் படுக்கிறது வந்து பெற்றவங்க நம்மளை பார்த்து அசிங்கமாக, நம்மளால வந்து அவங்களுக்கு அசிங்கமாக கூட சொல்லிட்டு தான் இந்த அவதாரமே இங்கே இருக்கக்கூட சொல்லிட்டு போயிடுவாங்க நார்த்தில். ஆனால் இன்னைக்கு திருநங்கையில் படித்த திருநங்கைகளோ படிக்காத திருநங்கைகளோ எப்படி வேணா இன்னைக்கு நம்ம போய் எப்படி நம்ம சம்பாதிச்சா போதும் சொல்லிட்டு வெளியே வந்து நின் நின்றுடுறாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் வந்து அவங்களாம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு கலைநயமாக இருக்காங்க.
ஆ.
ஸோ அவங்களாம் நீங்கள் சொன்ன மாதிரி மாடலிங் போகலாம், இன்னும் அவங்க படித்தாங்கன்னா வெவ்வேறு ப்ரொஃபஷன் போகலாம்.
ம்.
ஆனால் அவங்க அதை அத்தனையும் விட்டுட்டு இன்றைக்கி வந்து ரோட்டில் நிற்கிறாங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பா. அதாவது எத்தனி ஃபேஷன் இண்டஸ்ட்ரி வந்து இன்னைக்கு மாடலிங் அ மாடல்ஸ்க்கு வந்து இன்னைக்கு வாய்ப்பு தராங்க. பெண்களுக்கே அங்க முதல் உரிமை கிடையாது. பெண்களுக்கே அங்க அவ்ளோ ஒரு அவ்ளோ ஒரு பிரச்சனைகள். நீங்க நம்ப மாட்டீங்க. நான்லாம் எத்தனையோ வாட்டி வந்து மீட்டிங் போயிருக்கேன். எத்தனையோ எத்தனையோ காலேஜுக்கு வந்து என்ன ஸ்பீக்கரா கூப்பிட்டுருக்காங்க. நான் போவேன். நீங்க நம்ப மாட்டீங்க. இப்போ கூட போன போன வாரம் சமீபத்தில வந்து சில அட்வொகேட் ஸ்டூடண்ட்ஸ நான் பார்க்குறேன். அவங்களுக்கே அந்த பிரச்சனை இருக்குது. சீ என்னன்னா, அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியாதுல்ல. இந்த பெண்கள் வந்து சக்தியின் அம்சம் என்னைக்குமே. அவங்களால எத வேணா பண்ணிட முடியும். ஆனா, எ எதுக்காக அவங்க லேக்கிங் ஆகுதுன்னா, இந்த சொசைட்டி அவங்கள எப்படி பாத்துரும்? இந்த சொசைட்டி அவங்கள எப்படி வந்து அ கொண்டு போகும் அந்த பயம் தான் எல்லாருக்குமே. இந்த ஃ இவங்களால அவங்க ஃபேமிலிக்கு என்ன பிரச்சனை வந்துரும்? இல்ல இவங்களால அவங்க ஹஸ்பண்ட்ஸ்க்கு எந்த பிரச்சனை வந்துரும்? இவங்களால அவங்க குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்? அந்த ஒரு விஷயத்த எல்லாருமே வந்து கடந்து போறாங்க. அத வந்து மறைக்கப்படுறாங்க தவிர்த்து பயந்து கிடையாது. ஒரு ஒரு பெண்ணும் வெளிய வந்தாங்கன்னா, ஒரு ஒரு பெண்ணும் சிங்கப்பெண் தான் இன்னைக்கு. அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க ஒரு ஒருத்தனும். நான் கரெக்ட்டா இல்லையா? பட் ஆனா, எத்தனை பேருக்கு அந்த வளையத்த நம்ம ஏற்படுத்தி குடுத்துருக்கோம் தான் இங்க கொஸ்டின். கரெக்ட் தானே? எத்தனை திருநங்கை வந்து மேல வந்து வராங்க? கிடையாதே. எத்தனை திருநங்கை போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்போ நான்லாம் வந்து அந்த காலத்துல அவ்ளோ கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். மிஸ் வேர்ல்ட் போஸ்ட்லாம் எனக்கெல்லாம் ஸ்பான்சரே கிடையாது. இன்னைக்கு நமிதாக்கு போஸ்ட்லாம் அவ்ளோ ஸ்பான்சர். அதுக்காக நான் சொல்லிட்ட முடியுமா? கிடையாது. பதினோரு வருஷம் கழிச்சு தான் அவ போய்க்கிறா. நான் டூ தௌசண்ட் லெவன்ல போனேன். இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல அவ போயிருக்கிறா. அப்ப ஆல்மோஸ்ட் லெவன் இயர்ஸ் கழிச்சு அவ போயிருக்கா. அப்ப பாத்துங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற சஸ்கம் சர்க்கம்ஸ்டன்ஸ்க்கும் இன்னைக்கு அவ மாடலிங் போயிருந்தா நல்ல நல்ல ஃபிளாஷ் ஆனா. அப்ப ஏன் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல? ஏன்னா அன்னைக்கு அந்த புரிதல் கிடையாது.
அப்போ கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து ஆண்டுகள் போனால்
இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னும் நல்ல நிறைய நீங்க சொல்ற மாதிரி நிறைய நமிதா இருப்பாங்க, நிறைய malaika வருவாங்க, நிறைய ஐஏஎஸ் இருப்பாங்க. ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் கூட போகலாம். நிறைய நிறைய கலெக்டரா கூட ஆகலாம், எம்எல்ஏ கூட ஆகலாம், எம்பியா கூட ஆகலாம். சி இன்னைக்கும் எம் இன்னைக்கு வந்து முதல் முதல்ல இந்தியாவில் தமிழ்நாட்டில் வேலூர்ல கங்காம்மா அவங்க தான் ஃபர்ஸ்ட் கவுன்சிலர், transgender கவுன்சிலர் தெரியும்ல, வேலூர் கங்காம்மா. அதே மாதிரி இன்னும் பத்து வருஷம் கழிச்சு எம்எல்ஏ ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம். கண்டிப்பாக காலம்தான் பதில் சொல்லலாம் அதுக்கு.
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி திருநங்கைகள் சொசைட்டியும் எவ்வளோதான் வந்து அவங்க வந்து ஒரு சொசைட்டியில் வந்து நிறையா இடர்பாடுகளை சந்தித்து வந்தாலும் அவங்களும் வந்து முன்னேறணுன்றதான் வந்து எல்லாத்துடைய நோக்கமும் எல்லாத்தையும்.
கண்டிப்பா. எல்லாத்தோட ஆசை தான். யாருக்குப்பா அதாவது ஒரு ஒரு நல்ல நம்ம வீட்ல பெத்தவங்க நம்மளுக்கு நல்ல சாப்பாடு போட்டுட்டு, கஷ்டப்பட்டு அவங்க உழைச்சு வந்து நம்மளுக்கு நல்ல மணி துணிமணி எடுத்து குடுத்துட்டு, எவனோ தெரியாத பரதேசி கூட படுக்கணும் என்ன தலையெழுத்து இருக்குது? இல்ல போயிட்டு கடை கடையா ரூ. ஒரு ரெண்டு ரூபாய் பிச்சை எடுக்கணும் தலையெழுத்தா? சொல்லுங்க. இந்த திருநங்கை சொல்லிட்டு, ஆணோ சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணணும் கிடையா கிடையவே கிடையாது. சட்டங்கள் இன்னும் மாறணும். நல்ல ஒரு நிறைய கம்பெனிஸ் வெளிய வெளிய வரணும். நல்ல ம மக்களுக்கு வந்து இன்னும் வந்து இப்ப தான் வந்து ஹோமோசெக்சுவல்லாம் என்னன்னு எல்லாருக்கும் நல்லா தெரிய வருது. டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் என்னன்னு நல்லா தெரிய வருது. இப்ப தானே மக்களே மிங்கிள் ஆறாங்க first. So it will take some time. இனிமேல்ட்டு வர ஜெனரேஷன்லாம் நல்ல ஒரு ஆ இது வந்து அசிங்கம்னு அவங்களுக்கே புரிஞ்சிரும். நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
கண்டிப்பாக நீங்கள் சொல் நம்ம எதிர்பார்க்குற மாற்றம் வந்து கூடிய விரைவில் வரணும்னு எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பா வரும். கூடிய விரைவில் வரும்.
நேரம் ஒதுக்கி எங்கள் கூட நிறைய தகவலை ஷேர் பண்ணீங்க. Thank you for time ma'am.
தேங்க்யூமா.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.